அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் ஜெயம் எஸ் கே கோபி. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை வந்து இன்று முழுவதுமே அற்புதம் அதிசயமாக தான் நகர்ந்துச்சுன்னு சொல்லணும். காலையில் முதல் கால் எனக்கு கனடாலேருந்து ஒரு முருக பக்தர் பேசியிருந்தார். நான் வந்து ராஜேஷ் சாரோட இன்டர்வியூ வந்ததுக்கப்புறம் அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசுகிறப்போ அதனோட கர்மா ரிசர்ச்சோட நான் ஆல்ரெடி அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவரோட பர்த் டீட்டெயில் எல்லாமே வாங்கிட்டு வந்தப்போ கர்மா ரிசர்ச்சோட அப்படியே தொடர்ந்து அதில் பயணிச்சுட்டு இருக்கும்போது அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறாரு, நாடி ஜோதிடம் சம்மந்தமாக. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நாடி ஜோதிடம் சம்மந்தமாக தேடிட்டு இருக்கேன். அதில் இருக்கும்போது இந்த நாடி ஜோதிடம் சம்மந்தமாக நான் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறேன். அந்த இடத்துல போனதுலாம் பெரிய அதிசயம் அற்புதமே. எனக்கு இதெல்லாம் கூட்டி கழித்து இப்போ இந்த நிமிஷம் நான் இந்த குரல் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து இந்த கர்ம ஆராய்ச்சியில் ஒரு சில விஷயங்கள் கண்டு உணர்ந்ததுக்கப்புறம் இந்த நாடி ஜோதிடம் போய் பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே ஸ்க்ரீன் பிளே முன்னாடி எழுதப்பட்டிருக்கு. நம்ம வெறும் நடிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கோம், அதில் அதில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளோட எல்லார் வாழ்க்கையும் முன்கூட்டி எழுதப்பட்டு விட்டது. இவங்க இந்த டேட்டில் பிறப்பாங்க, இந்த டேட்டில் சாவாங்க, இந்த டேட்டில் இப்படி நடக்கும், இந்த டேட்டில் இவங்களுக்கு இப்படி இருக்குன்றதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு அது யார் எழுதுனா அதுக்குள்ளே ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியம் என்ன, இதெல்லாம் இன்னும் பெரிய மர்மமான ஒரு விஷயம். அது தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் எல்லாமே எழுதப்பட்டது தான் நம்ம வாழ்க்கையில். இது ராஜேஸ்வரர் அடிக்கடிக்கு சொல்லுவார், கட்டத்தில் இல்லாத திட்டத்தில் இல்லாதுன்ட்டு. அதில் அந்த நாடி ஜோதிடம் சம்பந்தமாகவும் அவரோட வயசு சம்பந்தமும் ஒரு விஷயம் சொன்னார். அது என்னைக்காவது ஒரு நாள் முருகர் உத்தரவு கொடுத்தாருனும் அந்த சொன்ன நபர் எனக்கு உத்தரவு கொடுத்தாருன்னா அதை கண்டிப்பாக நான் பொது வெளியில் பதிவு செய்கிறேன். இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது எல்லாமே நம்ம முன்கூட்டியே திட்டமிட்டு நம்ம இங்கே தான் இந்த வீட்டில் தான் பிறக்கணும், இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறக்கணும், இதுக்கப்புறம் இப்படி வாழணும், நம்மளுக்கு இத்தனை பசங்க தான் பிறக்கணும், இல்லை நம்மளுக்கு வாரிசே இல்லாமல் கடைசி வரைக்கும் போய் சாகணுன்ற எல்லாமே திட்டமிட்டு எழுதப்பட்டது தான். அதில் நான் இந்த கர்மா ஆராய்ச்சி ஒன்று கண்டுபிடிச்சேன். எப்படி அப்பா அம்மா இந்த கர்மா வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, எது மூலயமா டிரான்ஸ்ஃபர் ஆகிற ஒரு உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு பெரிய அதிசயம். அது சம்மந்தமாக இரவில் நேர்காணலில் சொல்கிறேன் பாருங்கள். உண்மையவே வந்து நம்மளை மீறிய ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாத வகையில் இந்த பிரபஞ்சத்தில் இயங்கிட்டே இருக்குது. இது சத்தியமான ஒரு உண்மை. அதில் நம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்கட்டும், இந்த கலியுகமாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரப்போகிற வருடங்கள் எல்லாமே இந்த முருகர் பக்தியில் நீங்கள் சிறந்து முருகரை பிடிச்சிக்கிட்டு கரை சேர்றது மட்டும்தான் ரொம்ப உத்தமமான ஒன்று நான் நம்புகிறேன். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், நம்மளது எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே முன்னாடி தீர்மானிக்கப்பட்டு விட்டது, எழுதப்பட்டதுன்றது வந்து இன்றைக்கி நான் ஆல்ரெடி நான் ரொம்ப நம்புவேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினேன். அந்த நாடி ஜோதிடம் பார்த்ததுக்கப்புறம் நான் உணர்ந்த மாதிரி எல்லாரும் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாள் உணர்வீங்க. அப்படி உணர முடியலைன்னா கூட தேடுங்க, தேட தேட உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நாம் ஏன் பிறந்தோம், நாம் ஏன் வளர்றோம், நம்ம ஏன் பிரச்சனை அனுபவிக்கிறோன்றதை தாண்டி நம்ம எங்கே முருகர் கூட கனெக்ட் ஆகிறோம், எப்படி நம்மகிட்ட முருகர் வந்தார், ஏன் இவங்க வந்து நம்மளை ஏமாத்துனாங்க, நம்ம ஏன் இவர்கிட்ட ஏமாந்தோம், எதனால் நம்ம சம்மந்தமே இல்லாமல் ஏன் இந்த பிரச்சனை மாட்டோம், சும்மா நின்று நம்மளுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, எந்த பக்கமும் போகாத. இப்போ நீங்கள் வந்து ஃப்ளைட் விபத்தில் கூட அந்த இதில் எல்லாருக்கும் ப பங்கு இருந்தாலும் அந்த கல்லூரி மாணவர்கள் சாப்பிட்டவங்களுக்கு எந்த பங்குமே கிடையாது. அவங்க பாட்டு அவங்க இருந்தாங்க, அவங்க ஏன் விபத்துக்குள்ளானாங்க? இப்படி எல்லா கேள்விக்கு பின்னாடியும் ஒரு விடை தெரியாத மர்மம் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய மிராக்கள் தான் சொல்லும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.